வணக்கம் கரூர் மக்களே, நீங்க ப்ரொஃபஷனல் பியூட்டிஷியன் ஆகணுங்கிற கனவோட இருக்கீங்களா? இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தின் மூலமாக இலவசமாக பெண்களுக்கான அழகு கலை பயிற்சி கற்றுத்தர போறாங்க. இந்த பியூட்டிஷியன் கோர்ஸ்ல ஜாயின் பண்றதுக்கான வயது வரம்பு பதினெட்டு வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயது வரை மட்டுமே. கல்வி தகுதி எட்டாவது தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பயிற்சியின் போது மதிய உணவு மற்றும் தேநீர் இலவசமாக வழங்கப்படும். பயிற்சிக்கான உபகரணங்கள் அனைத்துமே இலவசம். பயிற்சியின் முடிவில் மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் வழங்கப்படும். இந்த பயிற்சியில சேர்றதுக்கான கடைசி தேதி ஜூலை இருபத்தி ஐந்து. விருப்பப்பட்ட நபர்கள் உங்க பெயரை பயோல இருக்க லிங்க்ல பதிவு பண்ணிக்கலாம் அல்லது கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணியும் பதிவு பண்ணிக்கலாம். கீழ்கண்ட முகவரியில நேரடியா பயிற்சி மையத்திற்கு சென்று பதிவு செய்து கொள்ளலாம். பயிற்சியில் சேர விரும்புபவர்கள் தங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு நகல், இரண்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கட்டாயம் கொண்டு வரவும். இந்த மாதிரியான பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க karur central பேஜை ஃபாலோ பண்ணுங்க.